செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். செந்தில் பாலாஜி வழக்கு தள்ளுபடி. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பினரால் போடப்பட்ட மனு தள்ளுபடி. சென்னை உயர்நீதிமன்றம் இவ்வுத்தரவை பிறப்பித்துள்ளது. அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து விடுவிக்க மறுத்த முதன்மை அமர்வு நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து செந்தில் பாலாஜி தரப்பினர் மேல்முறையீடு செய்திருந்தனர். இவ்வழக்கு நீதிபதிகள் எஸ்.என். சுப்பிரமணியம் மற்றும் சிவஞானம் அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், இந்த வழக்கை பொறுத்தவரை ஏற்கனவே சாட்சிகள் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதனால் இந்த மேல் முறையீட்டு மனுவை திரும்பப் பெற அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதன் நிமித்தம் நீதிபதிகள் மேல்முறையீட்டு மனுவை திரும்பப் பெற உத்தரவிட்டனர். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி. துல்லியமாக செய்திகளை கேட்பதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.